கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரின் நாமங்கள் பல. அவற்றில் ஒன்று Jehovah Shammah. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பெயர் தான். இந்த நாமத்தின் அர்த்தம் என்ன? இதற்கும் விசுவாசிகளுக்கும் என்ன சம்பந்தம்? வாசிக்கலாம். எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். சுற்றிலும் அதன் அளவு பதினோராயிரம் கோலாகும். அந்நாள் முதல் நகரம் Jehovah Shammah எனும் பெயர் பெறும். இந்த வசனத்தை கொண்டு, இந்த தீர்க்கதரிசன வசனத்தை கொண்டு எசேக்கியேல் தனது தீர்க்கதரிசன புஸ்தகத்தை முடிக்கின்றார். இந்த Jehovah Shammah என்ற பெயரின் அர்த்தம் கர்த்தர் அங்கே இருக்கிறார். The Lord is there. இந்த நிருபத்தை, மன்னிக்கவும், இந்த அதிகாரத்தை எசேக்கியேல் எழுதும்போது ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனிலே சிறை பிடிக்கப்பட்டிருந்தனர். எருசலேமின் தேவாலயம் இடிக்கப்பட்டு நகரம் சூறையாடப்பட்டு இப்பொழுது அது பாழாய் கிடக்கிறது. எரேமியாவுடைய நாட்களில் கள்ள தீர்க்கதரிசிகள் இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனில் இரண்டு வருஷம்தான் இருப்பாங்க, இரண்டு வருஷம் கழிச்சு அவங்க திரும்ப வந்துடுவாங்க. தேவாலயம் எருசலேம் நகரத்தில் இருக்கிறனால எருசலேம் நகரம் அழிக்கப்படாது என்று போலியாக தீர்க்க தரிசனம் உரைத்தனர். ஆனால் எரேமியாவுக்கு ஆண்டவர் சொன்னது, எழுபது ஆண்டுகள் அவர்கள் பாபிலோனிலே சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பார்கள், எருசலேம் நகரம் இடிக்கப்படும், நகரம் சூறையாடப்படும். எரேமியா சொன்ன சொன்னது போலவே நடந்தது. இப்போ இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த பாபிலோன் சிறையிருப்பில் இருந்த இஸ்ரவேல் மக்கள், அதே போல சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், கடவுள் எருசலேமை கைவிட்டு விட்டார், கடவுள் தன் ஜனங்களை கைவிட்டு விட்டார், இனிமேல் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை இல்லை. அவர்களுடைய கூக்குரலை தான் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழுலே நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் இருக்கும் என்றால் அந்த சங்கீதத்தை இன்றைக்கு நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள், யூதர்கள் அந்த பாபிலோனிய சிறையிருப்பின் சமயத்திலே எவ்வாறு உணர்ந்தார்கள் என்று நம்ம பார்க்கலாம். அவர்கள் கடவுளால் கைவிடப்பட்டவர்களாக உணர்ந்தார்கள். ஆனால் தேவன் எசேக்கியேலின் மூலம் கர்த்தர் எருசலேமை கைவிடவில்லை, கர்த்தர் இன்னும் எருசலேமில் தான் இருக்கிறார், அவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது, எருசலேம் மீண்டும் கட்டப்படும், தேவாலயம் மீண்டும் கட்டப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். இந்த பெயர் மூலமாக நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம்? முதலாவது, தேவனுடைய பிள்ளைகள் பாவம் செய்யும் போது தேவன் அவர்களை தண்டித்தாலும் சிட்சித்தாலும் அவர்களை ஒருபோதும் கைவிடாத தேவன்.
ஏன்னா இஸ்ரவேல் மக்கள் என்ன நினைச்சாங்க? கடவுள் நம்மை கைவிட்டு விட்டார். ஆனால் கடவுள் உங்களை கைவிடவில்லை. Jehovah Shammah, அவர் இன்னும் எருசலேமில் இருக்கிறார், அவர் இன்னும் தன்னுடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறார் என்று எசேக்கியேல் மூலம் தேவன் வாக்குரைத்தார். இரண்டாவதாக, கடவுள் நாம் அவருக்கு விரோதமாக செல்லும்போது நம்முடைய வாழ்க்கையை உடைக்கிறவராக இருக்கிறார். எதற்காக நம்முடைய வாழ்க்கையை உடைக்கிறார்? எதற்காக நம்முடைய வாழ்க்கையில தோல்விகளை அனுமதிக்கிறார்? நம்மை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக. எசேக்கியேலுடைய வாக்கின்படி, அதே போல எரேமியா, தானியேலின் தீர்க்கதரிசனங்களின்படி, நெகேமியாவின் காலத்திலும் செருபாபேலின் காலத்திலும் எருசலேம் தேவாலயமும் எருசலேம் நகரமும் திரும்ப கட்டப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில தோல்விகளை நாம் சந்திக்கக்கூடும். சில சமயங்களில் கடவுள் நம்மை பயன்படுத்த விரும்பினால் நம்மை நொறுக்குவார். ஏசாயா, எசேக்கியேல் போன்ற தீர்க்கதரிசிகளை தேவன் நொறுக்கினது எதற்காக? அவர்களை உயர்த்துவதற்காக. இயேசு கிறிஸ்துவை தேவன் சிலுவையிலே ஒப்பு கொடுத்தது எதற்காக? அவரை உயர்த்துவதற்காக, அவர் மூலம் அநேகரை ரட்சிப்பதற்காக. அப்ப தேவன் தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய ஊழியத்திற்காக ஆயத்தப்படுத்தும் போது அவர்களை உடைக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக, இந்த எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே கொடுக்கப்பட்ட இந்த Jehovah Shammah என்ற பெயர் எதை காண்பிக்கிறது என்றால், நம்முடைய இன்னல்கள் நிரந்தரமானவைகள் அல்ல. ஒரு நாள் தேவனுடைய நகரத்திலே நாம் அவரோடு கூட கூடியிருப்போம். இந்த வாக்குத்தத்தத்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பார்க்கிறோம். தேவன் தாம் அவர்கள் மத்தியிலே இருப்பார், தேவனே அவர்கள் கர்த்தராய் இருப்பார். எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் நான் எருசலேமை மீண்டும் கட்டுவேன் என்று வாக்கு கொடுத்தாரோ, அதே போல நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்கு என்னவென்றால், மேலான எருசலேம், பரம எருசலேம். அந்த நகரத்தை யோவான் ஸ்நானகன் தன்னுடைய கண்களினால் கண்டான். அது வானத்திலிருந்து இறங்கி வருகிறதையும், தேவன் தாமே அந்த நகரத்தில் இருப்பதையும், தேவனுடைய பிள்ளைகள் அவரோடு கூட வாசம் செய்வதையும் அவனால் பார்க்க முடிந்தது. அப்போ ஒரு நாள் நாம் தேவனோடு கூட இருக்க போகிறோம், என்றென்றும் இருக்க போகின்றோம். இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாம் நம்மோடு எப்போதும் இருக்க போறது கிடையாது. அதுக்கு ஒரு முடிவு இருக்கு. நாம் கர்த்தரோடு கூட இருப்போம். எனவே Jehovah Shammah, அவர் நம்மை சிட்சிக்கிறவர், ஆனால் நம்மை கைவிடாதவர். அவர் நம்முடைய வாழ்க்கையை உடைக்கிறவர், ஏனென்றால் அவர் நம்மை மீண்டும் கட்ட விரும்புகிறார். அவர் எப்போதும் நம்மோடு இருப்பதற்காக நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் செய்கிற உன்னதமான தேவனாய் இருக்கிறார். கர்த்தர்தாமே யெகோவா ஷம்மாவாய் நம்முடைய வாழ்க்கையிலே ஒளிவிளக்கேற்றி நம்மை வழி நடத்த, அவருடைய திட்டங்களை உணர்ந்து கொண்டு அவரை நம்ப சார்ந்து கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.